வணக்கம், ஆனந்த் பெருவிடை ஃபார்ம் திருச்சி. இன்றைக்கி நம்ம ஃபார்மில் ரெண்டு சேவல் ஒரு கூவதாடி வெடை அவைலபிளாக இருக்குங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற சேவலோட நிறம்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் இருக்குதுங்கண்ணா. வயசுன்னு பார்த்தீங்கன்னா 8 மாதம் ஆகுதுங்கண்ணா. வெயிட்டு கரண்ட் வெயிட் 3.5 கிலோ இருக்குதுங்கண்ணா. ப்ளூ காலில் நல்ல கால் ஏத்தத்தில் டபுள் பாடியில் வெள்ளை மூக்கில் உச்சிப்பூ முளைச்சினத்தில் இருக்குதுங்கண்ணா. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கண் சுத்தம், கால் சுத்தம், ரெக்கை எந்த டேமேஜ் இல்லாமல் ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்குதுங்கண்ணா. ஆனால் இந்த சேவல் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணுனாலும் சரி, இல்லை விளையாட்டுக்கு பயன்படுத்துகிறதா இருந்தாலுமே இந்த சேவலை தாராளமாக பயன்படுத்தலாங்கண்ணா. இப்போ தானே கூவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்குதுங்கண்ணா. ஃப்யூச்சரில் இதனோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோ வரையுமே கேரண்டியாக வந்துருங்கண்ணா. இரண்டாவதாக பார்க்குற சேவலோட நிறம்னு பார்த்தீங்கன்னா சந்தனபூதியில் இருக்குதுங்கண்ணா. வயசுன்னு பார்த்தீங்கன்னா 8 மாதம் ஆகுதுங்கண்ணா. கரண்ட் வெயிட் 3 கிலோ இருக்குதுங்கண்ணா. சேவல் பார்த்தீங்கன்னா நல்ல விளையாட்டு திறமை இருக்கக்கூடிய சேவலுங்கண்ணா. சேவலோட ரெக்கை கட்டுன்னு பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜ் இல்லாமல் ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்குதுங்கண்ணா. சேவல் பார்த்தீங்கன்னா பச்சை காலில் நல்ல கால் ஏத்தத்தில் டபுள் பாடியில் உச்சிப்பூ மொளச்சினத்தில் இருக்குதுங்கண்ணா. இந்த சேவலை நீங்கள் விளையாட்டுக்கு பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, இல்லை நிறத்துக்காக ப்ரீடிங் பர்பஸ்க்காக வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தாராளமாக யூஸ் பண்ணலாங்கண்ணா. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கூவதாடியில் டைப்ளாக் ஃபீமேலுங்கண்ணா. நல்ல விசிறிவாலில் டபுள் பாடியில் கூவதாடியில் உச்சிப்பூ முளைச்சினத்தில் இருக்குதுங்கண்ணா. கரண்ட் வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோ இருக்குதுங்கண்ணா. எக்லைங் டைமில் 2.5 கிலோவுக்கு மேலே வந்துருங்கண்ணா. ஸோ வேணும்னு சொல்லி விருப்பப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.